பவுல் சொல்றாருல, நான் கிறிஸ்துவை பின்பற்றுறது போல நீங்க பின்பற்றுங்க. ஆ ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு இவ்வளோ பெருசு மன்னிச்சிட்டேன், உன்னை இவ்வளோ இவ்வளோ தான் மன்னிக்க சொல்றேன், முழு உலகத்தின் பாவங்களை நான் சுமந்து மன்னிச்சிட்டேன், என் பிள்ளையா இருக்கிற நீ இவ்வளோண்டு மன்னிக்க மாட்டியா? உங்க மனசுல யாரையாவது மன்னிக்க முடியாம இருந்துச்சுன்னா நீங்க மன்னிச்சே ஆகணும். ஆண்டவர் உங்களை கட்டளையா சொல்றாரு, கோபமா சொல்றாரு, எச்சரிப்பா சொல்றாரு, செஞ்சியே ஆகணும்னு டிமாண்ட் பண்றாரு. நோ நோவே நோவே, எஸ்கேப் ஆக வழியே இல்லை. அவங்க பண்ண துரோகமெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை சிஸ்டர், it's okay. ஆண்டவர் அப்படி சொல்றார். அப்போ நான் ஒருவரை மன்னிக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? என் காயம் ஆற்றப்பட்டா நான் மன்னிப்பேன். அதனால என் உள்ளுக்குள்ள என்ன காயம், அவங்க மேல என்ன காழ்ப்புணர்ச்சி இருந்தாலும் pour out in the feet of God. ஆண்டவர் சமூகத்துல ஊற்றுங்க. அதுதான் சீழ்பிதுக்கப்படுகிற அனுபவம். ரெண்டாவது, நானுன்னு எங்கேயாவது கொம்பு முளைச்சிருந்துச்சுன்னா அந்த கொம்பெல்லாம் வெட்டி வீசிடணும் ஆண்டவர்கிட்ட. இல்லைப்பா, சொல்லட்டும்பா, அது ஒரு காலம், பிரதிஷ்டையின் காலம். எல்லாராலும் அசட்டை பண்ணப்படுவோம், யாரும் மதிக்க மாட்டாங்க, யாருமே நம்மளை ஒரு பொருட்டா எண்ண மாட்டாங்க, போறவங்க வரவங்கெல்லாம் நம்மளை வந்து கேவலமா பேசிட்டு போவாங்க. அவர் பலத்த கைக்குள்ள நம்ம அடங்கி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு முன்பாக நம்ம தலையை உயர்த்துவார், சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துவார். ஆனா அந்த பந்திக்கு பின்னாடி இவ்வளோ தியாகங்கள் இருக்கும், சிலுவை கடியில புதைக்கப்பட்ட சுயங்கள் இருக்கும். அதுதான் பரிசுத்தவான்கள் நமக்கு காண்பிக்கிற பாதை. மூன்றாவது நான் சொன்னேன், கிறிஸ்து எனக்கு செய்தார், அதை நான் செய்ய போறேன். என்னது? கிறிஸ்து எனக்கு, அதை தானே இந்த உவமை காண்பிக்குது. மன்னிக்க முடியாத போது மனசுல நினைக்கணும், எனக்கு நீங்க செஞ்சதை நினைக்கிறேன்ப்பா, எனக்கு நீங்க மன்னிச்சதை நினைக்கிறேன்ப்பா, அதை தான் நான் உங்களுக்கு செய்ய போறேன் ஆண்டவரே. மன்னிப்பினுடைய மகத்துவம் என்ன தெரியுமா? கிறிஸ்துவை அறியாத காட்டு மிராண்டிகள் மத்தியில ஊழியம் செய்யும்படி ஒரு கணவனும் மனைவியும் இங்கிலீஷ் இங்கிலாந்து தேசத்துலேருந்து கடந்து போறாங்க. பொதுவாகவே ஆங்கிலேயர்கள் எல்லாருமே வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்யணுமோ எல்லா வேலையும் கற்று வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வீடு கட்ட தெரியும், என்னெல்லாம் செய்யணுமோ, நமக்கெல்லாம் வீடு கட்ட தெரியும், நம்ம இன்ஜினியர்ஸ்ட்டை கொடுப்போம், அவங்க எல்லாமே செய்வாங்க. ஏற்கனவே நிறைய மிஷினரிகள் போய் ஒரு ரெண்டு மூணு குடும்பங்கள் ரட்சிக்கப்பட்டு இருக்குது. இவங்க போய் அந்த ஊழியத்தை ஃபாலோ அப் பண்ணுறதுக்காக இவர்கள் இடம் பெயர்ந்து போனார்கள். அந்த வீடு கட்டுகிற வேலையில் அந்த பாஸ்டர், மிஷினரி பாஸ்டருக்கு உடன் வேலையால் அந்த அந்த காட்டு மிராண்டிகளில் ஒருத்தர் இருந்தார். காட்டுவாசியில் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறார். தண்ணி கொண்டு வரத்துக்காக அந்த கிணறோ ஏதோ ஒரு இடத்துக்கு இந்த பாஸ்டமாக போயிட்டு உள்ளே வராங்க. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே பார்த்தா அவங்க கணவர் இறந்து கிடக்கிறார். என்னன்னா இந்த பாஸ்டர் ஏதோ கேட்டது, அவனுக்கு கோபம் வந்துருச்சு, அவன் ரொம்ப முரட்டு சுபாவம் உள்ளவன், டக்குன்னு அடிச்சு கொன்னுட்டான். உண்மையாய் நடந்த விஷயம்.
இவர்களால் ஜீரணிக்கவே முடியலை. வாலிப வயதுள்ள தன் கணவர் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சு போலீஸ் எல்லாம் வந்துருச்சு. அவரை அடக்கமெல்லாம் பண்ணிட்டு இவங்க கிட்ட வந்து வாக்கு மூலம் கேட்குறாங்க. இவங்க நின்று கொண்டு இருக்கிறாங்க. இவங்க இவங்க இவங்களை கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு, என்ன என்ன பண்ணா, என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு. அந்த ஒரே அடியில் அந்த பையனை அடித்து கொல்லணுன்ற அளவு இவங்க மனசில் கோபம். அட்லீஸ்ட் போலீஸ்டையாவது பிடிச்சி கொடுக்கணும், இவன் வந்து வாழறதுக்கே தகுதி இல்லைன்ற அளவு கோபம் அந்த பையன் மேலே. ஆண்டவர் இருதயத்தில் பேசுகிறாராம் தெளிவாக, அவனை மனசார மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, அவனை நீ மன்னி. ஆண்டவரே கொலை பண்ணியிருக்கான் ஆண்டவரே, ஊழியம் செய்ய தரிசனத்தோட வந்த மனுஷனை மண்ணில் புதைச்சிட்டான் ஆண்டவரே. ஆண்டவர் திரும்ப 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 தெளிவாக மனுஷங்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறாராம், நீ மன்னி மகளே, நான் மனசார மன்னிச்சிட்டேன்னு சொல்லு சொல்லு சொல்லுன்றாராம். ஓகே ஆண்டவரே, நான் இங்கே இருப்பேனோ இருக்க மாட்டேனோ தெரில, I will obey your வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த அம்மா தன்னை திடப்படுத்தி கொண்டு, என் கணவரை கொலை செய்த அந்த மனுஷனை நான் மனசார மன்னிக்கிறேன், எந்த கேஸும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், அவரை விட்டுருங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களாம். பத்து பதினைந்து ஆண்டுகள் பல மிஷினரிகள் வெளி தேசத்திலிருந்து வந்து சுவிசேஷம் சொல்லி ரட்சிக்கப்படாத அந்த முழு கிராமம் இந்த அம்மா நான் மன்னிச்சிட்டேன்னு சொன்ன ஒரு வார்த்தையில் ரட்சிக்கப்பட்டாங்களாம். சரித்திரம். மன்னிப்பினுடைய மகத்துவம் தெரியுமா? அதனால தான் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார், நீங்க மன்னிக்கிற ஒரு மன்னிப்பு உங்க வாழ்க்கையை கட்டுவிக்கும், உங்க சரீரத்தை குணமாக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்பும். உன் சகோதரன் கிட்ட நீ வந்து கசப்பா இருந்தா நீ காணிக்க போடாத, போய் முந்தி அவனிடத்துல சமாதானம் ஆயிட்டு வந்து உன் காணிக்கையை செலுத்தின ஆண்டவர் சொல்றார். Can you understand the importance of forgiveness? ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார். இன்னும் எத்தனை விஷயங்களை நம்ம சொல்லட்டும். அத்தனை மிஷினரிகள் பதினைந்து ஆண்டுகளாக பண்ண பிரசங்கம், தியாகம், உபவாசம், ஜெபம், ஓடி ஓடி பிரசங்கம், பணம் செலவு பண்ணி, உழைப்பு செலவு பண்ணி, முழங்கால செலவு பண்ணி, இவ்வளவு பதினஞ்சு ஆண்டுகள் தேசம் விட்டு தேசம் வந்து சொந்தங்களெல்லாம் விட்டு சிந்தின ரத்தமும் வேர்வையும் ஈக்குவல் டு ஒரு வேர்டு நான் மன்னிச்சேன்ற ஒரு வார்த்தை, அந்த முழு தேசமும் ரட்சிக்கப்பட்டிருக்குது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களால் யாரையாவது மன்னிக்க முடியலன்னா நீங்கள் இன்றைக்கு this is the டே போய் முழங்கால் போட்டு அந்த குறிப்பிட்ட நபரை பேர் சொல்லி பைபிளில் அந்த வசனங்களெல்லாம் எடுத்து தொட்டு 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 சொல்லி மன்னிப்பு கேட்டே ஆகணும். மன்னிச்சு ஆண்டவரோட ஒப்புரவாகியே ஆகணும்.
அதே மாதிரி ஒரு காரியத்தை புரிஞ்சு கொள்ளணும். மன்னிச்சிட்டோம்னா திரும்ப பழையபடி பேசணுன்ற அவசியம் கூட இல்லை, உறவு கொள்ளணுன்ற அவசியம் இல்லை. மனசார மன்னிச்சு கசப்பு இல்லாமல் விட்டுட்டாலே போதும். ஐயோ அவங்கள்ட்ட பழையபடி இருந்தோன்னா அகெயின் ப்ராப்ளம் வந்துட்டே இருக்குமே அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். மனதார மன்னிச்சு கசப்பு இல்லை அப்படின்னுட்டோம்னா அதுவே போதும். நம்மளுக்கு ஒரு டயலாக் இருக்கும், நான் மன்னிச்சிருவேன் ஆனால் மீதியை ஃபில் பண்ணுங்க. ஆ சத்தமாக சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க, தப்பே இல்லை. நான் மனசார மன்னிச்சிட்டேன் ஆனால் ஆனாலும்னாலே அங்கே ஏதோ ஒரு செக் வச்சிருக்கோன்னு அர்த்தம். என்னவா? மறக்க முடியாது, இந்த மனசுக்கு மறக்கவே முடியாது, அவ்வளோ நல்ல மனசு. நான் கேட்குறேன், அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தால் எப்படி மறக்கிறது? அதை பற்றியே பேசுறது, எப்போ பார்த்தாலும் பேசுறது, கண்டிப்பாக தொண்ணூறு நூறு வயசு வாழ்ந்தாலும் மறக்கவே முடியாது. இந்த மொபைலில் Message எல்லாம் வருது. நீங்கள் ஒரு நூறு Message வந்தது இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு மெசேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணலன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக டெலிட், கால் ஹிஸ்ட்ரி டெலீட் ஆகும். திரும்ப திரும்ப கால் பண்ணிங்கன்னா அது ஹிஸ்ட்ரியிலேருந்து வந்து வந்து முன்னாடி நின்றுக்கும். ஆமாவா? நான் மனோக்கு கால் பண்ணுறேன்னா ம ஹிஸ்ட்ரியில் இருக்கும். ஒரு மாதம் கால் பண்ணலன்னா அது டெலீட் ஆகிடும். டெய்லி டெய்லி பண்ணோன்னா ஹிஸ்ட்ரியில் முன்னாடி முன்னாடி வந்து நிற்க தானே செய்யும். அதே மாதிரி தான் அவர்கள் வாய் திறக்கப்பட்ட பிரேத குழின்னு பைபிள் சொல்லுது. என்னவா அப்படின்னு என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ள மனசுல நிறைய பிணம் கிடக்குது. பிணம் செத்து எவ்வளோ நாள் ஆச்சு? இருபது வருஷம் ஆச்சு. கல்யாணத்துல உங்க அப்பா என்ன சொன்னாரு தெரியுமா? ஐயோ, கல்யாணம் முடிச்சு பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சு. உங்க தாத்தா தாத்தா செத்து அஞ்சு வருஷம் ஆச்சு. உங்க தாத்தா என்ன சொன்னாரு? செத்த பிணம் அடக்கம் பண்ணப்படாவிட்டால் என்ன நடக்கும்? துர்நாற்றம் எடுக்கும், பயங்கரமான இன்ஃபெக்ஷன், பாக்டீரியாஸ் வெளியே வரும், சொல்லவே முடியாது, அவ்வளோ அருவருப்பு. நினச்சி பாருங்க, உங்க இருதயத்துக்குள்ள மன்னிக்கவே முடியாம பல வருடங்களா பிணங்களை போல சூழ்நிலைகள், அந்த கசப்புகள் அழுகி கொண்டு இருந்தா நீங்க வாயை திறந்தா என்ன தெரியுமா பேசுவீங்க? குறை தான் பேசுவீங்க. பேசுவோம் நம்ம எல்லாருமே. அட அவர் தான் செத்தே போயிட்டாரே, அதை பற்றி ஏன் பேசணும்? ஆ செத்து போயிட்டாலும் என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? ஏன் தெரியுமா? உள்ளுக்குள்ள இன்னும் அடக்கம் பண்ணப்படவே இல்லை. வாய் பிரேத குழி மாதிரி இருக்கு. திறந்தா பழசு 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 எவ்வளோ பழசு நாற்றமாக வெளியே வருது. அந்த நாவலை எப்படி ஆண்டவரை துதிக்கிறது? அப்போ நான் மறக்கணும்னா ஸ்டாப் ஸ்பீக்கிங் அபவுட் that. நான் ஒரு கசப்பை நான் எனக்கு மறக்க முடியலன்னு சொல்கிறோன்னா நாம் அதை பற்றியே பேசிட்டே இருக்கிறோன்னு அர்த்தம். இன்னும் புதைக்கவே இல்லை அந்த பணத்தெல்லாம், அந்த அசுத்தங்களெல்லாம் வெளியே தள்ளவே இல்லைன்னு அர்த்தம். அப்போது பேசுகிறத நிப்பாட்டினோம்னா ஹியூமன் பிரெயின் தானாகவே கொஞ்சம் கொஞ்சம் டெலீட் ஆகிடும். ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். அப்போது என்னால் மறக்க முடியலன்னு இந்த டைலாக்கெல்லாம் வராது. ஆண்டவர் எனக்கு மறந்தாரா? என் பாவங்களை ஆண்டவர் கடலின் ஆழத்தில் போட்டார், அதை திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றார். நான் மட்டும் அதையே நினச்சிக்கிட்டே இருந்தா எப்படி?
அது என்னை பாதிக்கும். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உரைக்கிற வார்த்தை, மனதார நான் மன்னிக்க வேண்டும். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அத்தனை ஆண்டுகள் பிரயாசத்திற்கு பிரயாசத்தில் ரட்சிக்கப்படாத கிராமம் ஒரு வார்த்தையில் ரட்சிக்கப்படுமானால், இவ்வளவு நாள் கட்டி எழுப்பப்படாத உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு மன்னிப்பில் கட்டி எழுப்பப்படும். Do you believe that? மனசுக்குள்ள ஏதாவது கசப்பு இருக்கா? நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நீதிமான்களாக நம்ம நம்ம நீதிமான்களாக இல்லையான்னு நம்ம நியாயம் தீர்க்கப்படுவோம். நம்மளே ஜட்ஜ் பண்ண முடியும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.